எதிர்வரும் 21ஆம் திகதி நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலுக்கான வாக்காளர் அட்டைகள் இன்று தபால் திணைக்களத்திடம் கையளிக்கப்பட்டுள்ளன. தபால் திணைக்களத்தினால் உரிய வகையில் குறித்த வாக்காளர் அட்டைகள் வீடுகளுக்கு விநியோகிக்கப்படும் என தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் RMAL Ratnayake தெரிவித்துள்ளார்.
பிரைம் குரூப் அறிமுகப்படுத்தும் இலங்கையின் முதலாவது நவீன வீட்டு அபார்ட்மெண்ட் நகரம் கிரிபத்கொடையில். அழையுங்கள் 0702 041 041.
எதிர்வரும் 8ஆம் திகதி ஞாயிற்றுக்கிழமை வாக்காளர் அட்டைகளை விநியோகிப்பதற்கான விசேட தினமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி எதிர்வரும் 14ஆம் திகதி வரை வாக்காளர் அட்டைகள் விநியோகிக்கப்படும் என அவர் தெரிவித்தார். இதேவேளை வாக்காளர் அட்டைகளை விநியோகிப்பதற்காக சுமார் 8000 பேரை கடமைகளில் ஈடுபடுத்த எதிர்பார்ப்பதாக சிரேஷ்ட பிரதி தபால் மா அதிபர் ராஜித ரணசிங்க தெரிவித்துள்ளார். இதனிடையே எதிர்வரும் செப்டம்பர் 4ஆம், 5ஆம் மற்றும் 6ஆம் திகதிகளில் அஞ்சல் வாக்குப்பதிவுகள் இடம்பெறவுள்ளன. குறித்த தினங்களில் வாக்களிக்க தவறுபவர்கள் எதிர்வரும் 11 மற்றும் 12ஆம் திகதிகளில் வாக்களிக்க முடியும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை இம்முறை ஜனாதிபதி தேர்தலில் வாக்களிக்கும் முறைமை தொடர்பில் தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் RMAL Ratnayake விளக்கமளித்துள்ளார்.
එක් මනාපයක් සටහන් කරනවා නම් ඡන්දය ප්‍රකාශ කරලා ඔබට පුළුවන් ඡන්දය ප්‍රකාශ කරලා එකේ ඉලක්කමත්, ඒ වගේම තවත් එක් අපේක්ෂකයෙක් ඉදිරියේ දෙකේ ඉලක්කම සටහන් කරලා දෙවෙනි මනාපයත් සටහන් කරන්නට.
வாக்காளர்கள் தாம் விரும்பும் வேட்பாளர்களுக்கு முன்னுரிமை அடிப்படையில் இலக்கங்களினூடாக வாக்குகளை வழங்க முடியும். அதன்படி முதலாவது தெரிவுள்ள வேட்பாளருக்கு இலக்கம் 1ஐயும், இரண்டாவது விருப்பு வாக்கை செலுத்த இலக்கம் 2ஐயும், மூன்றாவது தெரிவுள்ள விருப்பு வாக்கை செலுத்த இலக்கம் 3ஐயும் வாக்குச்சீட்டில் குறிப்பிட வேண்டும். ஒரு வாக்காளரால் 3க்கு உட்பட்ட தெரிவுகளை இருக்க முடியும் என அவர் தெரிவித்தார். இதனிடையே எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் சுதந்திரமானதும் நீதியானதுமான மக்கள் அமைப்பான கஃபே தேர்தல் கண்காணிப்பு அமைப்புக்கு இதுவரை 435 முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. அவற்றில் அதிகளவான முறைப்பாடுகள் சட்டவிரோத தேர்தல் பிரச்சார நடவடிக்கைகள் தொடர்பிலேயே பதிவாகியுள்ளதாக கஃபே அமைப்பின் நிறைவேற்று பணிப்பாளர் மனாஸ் மக்கின் தெரிவித்துள்ளார். இதேவேளை ஜனாதிபதி தேர்தலுக்காக வாக்காளர் ஒருவர் சார்பில் 109 ரூபாவை மாத்திரமே செலவிட முடியும் எனவும் அதற்கும் அதிகமாக செலவு செய்ததாக நீதிமன்றம் நிரூபித்தால் அந்த வேட்பாளர் பதவியை இழக்க நேரிடும் எனவும் 3 வருட காலத்திற்கு அந்த வேட்பாளர் தனது குடியுரிமைகளை இழக்க நேரிடும் என்றும் தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க எச்சரித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87 960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.